படிக்கிறதுல பெருசாக கஷ்டம் இருக்கையில் அதுக்கு மெயின் ரீசன் வந்து என் ஃபேமிலியிலையும் எல்லாருமே படிப்பு சம்மந்தமான ஆட்கள். அதாவது என் அப்பா அம்மா ரெண்டு பேருமே டீச்சர்ஸாக இருக்கணும். எங்களோட நாட்டின் ஏழை மக்கள் உட்பட எல்லா மக்களையும் வரி பணத்தில் நாங்கள் படிக்கிறோம். நாங்கள் படிக்கிறதுக்கு எங்களோட ஸ்கூல் டீச்சர்ஸுக்கு நாங்கள் காசு கொடுக்கல. நாளாந்த வாழ்க்கைன்ற ஒரு பங்காக இருந்ததே தவிர அதை நான் ஒரு வித்தியாசமான ஒரு விஷயமாவோ அதை ஒரு சுமையாவோ நான் பார்க்கல. விடியெழும்பினா இப்போ முகம் கழுவுற மாதிரி விடியெழும்பினா இது செய்கிறதால என்னை சுற்றி இருக்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் சரி மற்றவங்களுக்கும் சரி சந்தோஷமாக இருக்குது என்று நாங்கள் பிடிச்சி செய்யக்கல அது உண்மைக்கு பிரியோசனமாக இருக்கும். அதை கதைக்கிறதே எங்களுக்கு ஒரு ஹீலிங் மாதிரி தான் இருக்கும். ஸோ அப்படி இருந்த ஒரு டாக்டரை பார்த்து இன்ஸ்பயர் ஆகியிருக்கிறோம். ஸோ அதே மாதிரி ஒரு நிலைமைக்கு வரணும்ன்றது எங்களுக்கு ஆசையாக இருக்குது.
சுபாஸ்கரன் திவான் அவர்கள் யாழ்ப்பாணம் இந்து கல்லூரி உயிரியல் பிரிவு மாவட்ட நிலையிலே 14, தேசிய நிலை 112. குறிப்பாக இணைப்பாட மீதான செயற்பாடில் ஈடுபட்டிருக்கக்கூடிய நிறைய பேர் இந்த கணிசமான நல்ல பெறுபர்களை பெற்றிருக்கார்கள். நீங்கள் ஆரம்பிக்கலாம். இந்த துறை கற்றல், அதே போல் இணைப்பாட விதான செயற்பாடுகள், பாடசாலை, குடும்பச் சூழல் எப்படி இந்த பெறுபருக்கு பின்னால் இருந்தது?
நான் வந்து சுபாஸ்கரன் திவானன். எனக்கு வந்து படிக்கிறதுல பெருசாக கஷ்டம் இருக்கையில் அதுக்கு மெயின் ரீசன் வந்து என் ஃபேமிலியிலையும் எல்லாருமே படிப்பு சம்மந்தமான ஆட்கள். அதாவது என் அப்பா அம்மா ரெண்டு பேருமே டீச்சர்ஸாக இருக்கணும். ஸோ எனக்கு சின்னதுலேருந்தே ஒரு படிப்பு சம்மந்தமான ஒரு பேக்ரவுண்ட் இருந்திருக்குது. ஸோ எனக்கு அந்த இடத்துல ஹெல்ப் பண்ணுறதுக்கு தேவையான அளவுக்கு எனக்கு ரிசோர்ஸஸ் இருந்திருக்குது. அது தவிர எனக்கு இதில் உயர்தரத்தில் வந்து உயிரியல் பாடத்துறையில் நல்ல ஸ்கோர் எடுக்கிறதுக்கு எனக்கு நல்ல ஹெல்ப் பண்ண விஷயங்கள்னு சொல்லி சொன்னால் அதில் நான் மறக்க இல்லாமல் சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமானது எங்களோட ஸ்கூலின் பங்களிப்பு. எங்களோட ஸ்கூல்லேருந்து வந்து நல்ல டீச்சர்ஸ் இருந்திருக்கணும். அவை எங்களுக்கு பர்சனலாக சப்போர்ட் பண்ணியிருக்கணும். அது அகடமிக்கலாக இருக்கட்டும் அல்லது எங்களுக்கு வேறு தேவைகளுக்காக இருக்கட்டும், அவைகள் எங்களுக்கு நல்ல சப்போர்ட் கொடுத்துருக்கணும். ஸோ அது அந்த மாதிரியான விஷயங்கள் வந்து எங்களுக்கு படிப்பில் முன்னுக்கு போகிறதுக்கு சப்போர்ட்டிவாக இருந்திருக்குது. எனக்கு
குறிப்பாக நீங்கள் சொன்னீங்க அப்பா அம்மாவும் ஆசிரியர்னு சொல்லி, ரெண்டு பேருமே தங்களை மாதிரி ஒரு ஆசிரியர் துறைக்குள்ள அந்த துறைக்குள்ளே வரக்கூடிய ஒரு உருவாக்காமல் இந்த உயிரியல் துறையை தேர்வு செய்ய லாபகமாக நீங்கள் துறைகளை விட்டுட்டணும்.
அவை வந்து என்னையே முழுக்க எந்த விருப்பத்தின்படி துறையை தெரிவு செய்கிறதுக்கு விட்டுருந்துச்சுன்னா அப்போக்குள்ள நான் உயிரியல் துறையை தெரிவு செஞ்சு வந்தேன். அதுக்கு மெயின் ரீசன் எனக்கு சின்னலேருந்தே, அதாவது கிரேட் 6லேருந்தே எனக்கு விஞ்ஞான பாடம் பிடிச்ச பாடமாக இருந்திருக்கு. விஞ்ஞான பாடத்தில் எனக்கு சின்னலேருந்தே மார்க்ஸும் நல்ல மார்க்ஸ் வந்திருக்குது. ஸோ எனக்கு விஞ்ஞானத்தில் இன்ட்ரெஸ்ட் இருக்கின்றதுக்காகவும் பயோஸ்ட்ரீம் படித்து வந்த டாக்டர்ஸில் பார்த்து எனக்கு இன்ஸ்பைரிங்காக ஃபீல் ஆனதாலேயும் மட்டும்தான் நான் உயிரியல் துறை எடுத்துக்கொண்டிருந்தேன். அது தவிர எனக்கு பெருசாக உயிரியலை சூஸ் பண்ணுறதுக்குன்னு ரீசன் இருக்கே இல்லை. பயோ சயின்ஸ் பிடிச்சிருந்ததாலையும் எனக்கு டாக்டர்ஸ் இன்ஸ்பைரிங்காக இருந்ததாலையும் தான் நான் இதை சூஸ் பண்ணியிருந்தேன். அதுக்கு இப்போ இந்த ஸ்டடி பண்ணுறதுக்கு எனக்கு டீச்சர்ஸுண்டையும் ஃபேமிலிண்டையும் சப்போர்ட் இருந்திருக்குது.
பாடசாலை சம்பந்தமாக சொன்னீங்க. பாடசாலையில் இந்த ஆசிரியர்களுடைய பங்களிப்பு, பாடசாலை சூழலுடைய பங்களிப்பு, அங்கே இருக்கக்கூடிய வளங்களுடைய அந்த பயன்பாடு என்பது எவ்வளவு தூரம் இருந்தது?
நான் படித்தது வந்து jaffna இந்து காலேஜ். ஸோ எங்களுக்கு ரிசோர்ஸஸுக்கு குறைவே இல்லை. எங்களுக்கு நல்ல டீச்சர்ஸ் கிடச்சிருந்துச்சுன்னா யாழ்ப்பாணத்தின் பெஸ்ட் டீச்சர்ஸ் எங்களுக்கு அங்கே கிடச்சிருந்துருக்கணும். அது தவிர அவையின் எஃபர்ட் வந்து நார்மலை விட கூடவே இருந்திருக்கணும். அவை எங்களுக்கு வகுப்பறை தவிர அதுக்கு வெளியிலையும் வந்து சப்போர்ட் பண்ணுறதுக்கு ரெடியாக இருந்துச்சுன்னா, எங்களுக்கு வெளி பேப்பர் ஒன்றின்னு ஒரு டவுட்டாக இருக்கட்டும், அல்லது நாங்கள் சும்மா செஞ்சு பார்த்த ஒரு ப்ராக்டிஸ் பேப்பராக இருக்கட்டும், அதை திருத்துறதுக்கோ சரி, அல்லது அதில் ஒரு டவுட்டாக இருந்தால் அதை விளங்கப்படுத்துறதுக்கோ சரி, எங்களோட பாடசாலை டீச்சர்ஸ் வந்து பின்னுன்றது இல்லை. அது தவிர சும்மா பாடசாலைக்கு போகிறதும் எங்களோட டீச்சர்ஸை அடிக்கடி சந்திக்கிறதும் மட்டுமே எங்களுக்கு படிக்கிறதுக்கு ஒரு ஊக்கமாக இருந்துச்சு. முக்கியமாக சொல்ல போனால் எங்களோட பாடசாலையின் ஆசிரியர் ஒரு ஆள் எங்களுக்கு அடிக்கடி சொன்ன ஒரு விஷயம், நாங்கள் படிக்கிறத வந்து எங்களோட நாட்டின் ஏழை மக்கள் உட்பட எல்லா மக்களையும் வரி பணத்தில் நாங்கள் படிக்கிறோம். நாங்கள் படிக்கிறதுக்கு எங்களோட ஸ்கூல் டீச்சர்ஸுக்கு நாங்கள் காசு கொடுக்கல. நாங்கள் மெட்டாக்கள் கொடுத்த வரி பணத்திலையும் அவைண்ட வேர்வையிலையும் தான் நாங்கள் படித்து கொண்டிருக்கோம். ஸோ அதுக்கு பிரியோசனமே அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் கஷ்டப்பட்டு படிக்கணுமென்று எங்களோட ஸ்கூல் சார் ஒரு ஆள் அடிக்கடி சொல்லுவார். ஸோ அதுக்கேற்ற மாதிரி படிக்கணுமென்ற ஒரு இன்ஸ்பயர் ஆகி தான் நான் இதில் படிச்சிருந்தேன்.
சரி, எப்படி ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு விதமாக பாடங்களை தெரிவு செஞ்சு படிக்கல வந்து ஒரு விதமாக இருக்கும். பெறுபர்கள் பெறுகிற போது அது நோக்கி போய்க்கல வந்து ஒரு விதமாக படிப்பினும். உங்களை பொறுத்தவரை இந்த கற்றல் நடவடிக்கைகள் அதெல்லாம் எப்படி கொண்டு போகக்கூடியதாக இருந்தது?
எனக்கு வந்து படிக்கிறது வந்து ஒரு ஒவ்வொரு நாள் நாளாந்த வாழ்க்கைன்ற ஒரு பங்காக இருந்ததே தவிர அதை நான் ஒரு வித்தியாசமான ஒரு விஷயமாவோ அதை ஒரு சுமையாவோ நான் பார்க்கல. விடிய எழும்பினா இப்போ முகம் கழுவுற மாதிரி விடிய எழும்பினா படிக்கிற அல்லது படிக்கணுமென்று ஃபீல் ஆகிற நேரம் எல்லாமே நான் படிப்பேன். ஏண்டா நான் ஒரு டைம் டேபிள் போட்டு நான் ஸ்ட்ரிக்டாக இருக்காமல், ஏண்டா இன்றைக்கு இதை படிக்கணுமென்று அப்படி பிளான் பண்ணி படிக்காமல், நான் இன்றைக்கு படிக்கணும் என்ற டார்கெட் அந்த நேரமே எனக்கு படிக்கணுமென்று ஃபீல் ஆகும். ஸோ எனக்கு பிடிச்சதை படிப்பேன். அப்படி தான் நான் படித்தேன். நான் ஆக ஸ்ட்ரிக்டாக இருக்காமல் எனக்கு பிடிச்ச நேரங்கள் பிடிச்சதுகளை செஞ்சு கொண்டு போவேன். அப்போ எனக்கு இப்போ ஃபிசிக்ஸில் ஒரு இன்ட்ரெஸ்ட்டாக இருக்குது அல்லது ஃபிசிக்ஸில் ஒரு டவுட் இருக்குன்னா நான் அதை முதல்ல பார்ப்பேன். அல்லது கெமிஸ்ட்ரியில் எனக்கு இப்போ மார்க்ஸ் எனக்கு காணாதுன்னு நான் ஃபீல் பண்ணேன்னு சொல்லி சொன்னால் கெமிஸ்ட்ரியை கொஞ்சம் கூட பார்ப்பேன். அல்லது பயோவில் கொஞ்சம் மினக்கடணும் ஒரு எக்ஸாம் எழுதுன்னு சொல்லி சொன்னால் பயோவில் கொஞ்சம் கூட மினக்கடுவேன். அப்படி நான் செஞ்சு கொண்டு போயக்குள்ள எனக்கு ஓவராலாகவே நான் மூன்று பாடமே கவர் பண்ணி கொண்டு தான் போனேன். இப்போ ஒரு பாடம் முன்னுக்கு ஒரு பாடம் பின்னுக்கு அந்த பிரச்சனையும் எனக்கு வேற இல்லை. நான் மூன்று பாடமே ஓரளவுக்கு என் டெய்லி ரூட்டினோட சேர்ந்தே நான் செய்யக்கூடியதாக இருந்தது. அப்போ எனக்கு அது படிக்கிறதுல கஷ்டமாக இருக்கல.
சரி, தனியாக படிப்பு மாத்திரமா அல்லது ஏனைய அவர்கள் சொல்வதுள்ள கழகங்கள், இணைப்பாட விதான செயற்பாடுகள் இதிலையும் ஈடுபட்டீங்க அல்லது தனியாக படித்து மாத்திரம் இந்த பெறுபருக்கு வந்துட்டீங்களா?
எனக்கு வந்து நான் ஸ்கூலில் 2 கிளப்பில் மெயினாக இருந்தேன். வேறு கிளப்ஸ்லையும் இருந்திருக்கேன். நான் ஆக்டிவாக பார்ட்டிசிபேட் பண்ணது கூட வந்து சொல்லி சொல்லி மெயினாக 2 கிளப், சர்வீஸ் கிளப்னு சொல்லியும் மற்றது எங்களோட ஸ்கூல் சயின்ஸ் யூனியன்லையும் எங்களோட ஸ்கூல் சர்வீஸ் கிளப்பின் பிரசிடெண்ட்டாக நான் இருந்தேன். அப்போ எங்களோட சர்வீஸ் கிளப் டியூட்டிஸும் இருக்குது. அதுவும் வந்து ஒரு டெய்லி ரொட்டீன் மாதிரி ஸ்கூல் போகிறது, சர்வீஸ் கிளப் போகிறது, எங்களோட கிளப்பின் டியூட்டி செய்கிறது. அநேகமாக டெய்லி மார்னிங் எங்களுக்கு வந்து சைக்கிள் டியூட்டி இருக்கும்.
ஸோ சைக்கிள் டியூட்டி எங்களோட ஜூனியர்ஸும் சரி எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே சேர்ந்து தான் செய்வேணும். ஸோ அந்த நேரம் அவைக்கு சப்போர்ட்டிவாக இருக்கிறதும் அதை மேனேஜ் பண்ணுறதும் எங்களுக்கு வேலையாக இருக்கும். பேருந்து அதுக்கு பேருந்து ஸ்கூலுக்கு எங்களோட வகுப்பறையில் படிக்கிறது, பேருந்து அதுக்கு பேருந்து சர்வீஸ் கிளப்பில் வேறு எதுவும் வேலை இருந்தால் அதை செய்யாது. அது தவிர ஸ்கூலில் வேறு ஈவெண்ட்ஸ் நடக்கும். அந்த ஈவெண்ட்ஸுக்கு எங்களால் செய்யக்கூடிய எல்லா வேலையுமே வேறு எங்களுக்குரிய டியூட்டிஸ் இருக்குது. அதுகள் எல்லாத்தையும் செய்கிறதும் எங்களுக்கு ஒரு நார்மலான ஒரு விஷயமா இருக்கும். ஒரு நாளாந்த வாழ்க்கைன்ற ஒரு பங்காக இருக்கும். அது தவிர சயின்ஸ் யூனியனாலேயும் நான் சயின்ஸ் யூனியன் கமிட்டிலையும் நான் ஒரு பங்கில் இருந்தேன். ஸோ எனக்கு சயின்ஸ் யூனியன் சம்மந்தமான டியூட்டிஸ்லையும் சயின்ஸ் யூனியனால் நடத்தப்பட்ட கம்படிஷன்ஸ் விஷயங்கள்லையும் எனக்கு அதில் பங்கு இருந்தது. ஸோ நான் அதை ஒரு நார்மலான விஷயமே என் படிப்பை குழப்பாமல் நான் அதை பார்த்துக்கொள்ளக்கூடியதாக இருந்தது. எனக்கு அதில் ஸ்டூடெண்ட்ஸின் அதாவது என் ஃப்ரெண்ட்ஸின் சப்போர்ட்டும் சரி எங்களோட டீச்சர்ஸின் ஹெல்ப்பும் சரி அதில் இருந்தது. அவையின் கைடன்ஸ் எனக்கு அதில் படிப்பை குழப்பாமல் அதை பார்க்குறதுக்கு எனக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்தது.
நிறைய பேர் சொல்லுவாங்க வந்து தனியாக படிக்கிறதே ரொம்ப கஷ்டம், அதுக்குள்ள வந்து நீங்கள் ஒவ்வொரு நாளும் காலையில் வந்து அந்த வேலை அங்கே போய்தான் வரணும் அப்படின்ற ஒரு நாளாந்த சுழற்சி ஓட்டத்தில் இருக்கிறீங்க. இது ஒரு நாளுமே கஷ்டமாக இருந்தது இல்லையா?
இல்லை, அது வந்து இப்போ நாங்கள் ஒரு நாளைக்கு அதை கஷ்டப்பட்டு செய்கிறோம்னு சொல்லி சொன்னால் கஷ்டமாக இருக்கும். ஆனால் அதை உண்மைக்கு பிடிச்சி செய்யக்க அது வித்தியாசமாக இருக்கும். அதாவது நாங்கள் வந்து இதை ஒரு ஹேபிட் ஃபார்மேஷன் மாதிரி அதை ஒரு அட்ராக்டிவான ஒரு விஷயமா பார்க்க, இது எனக்கு பிடிக்கும், இது எனக்கு தேவை, இதை நான் எனக்கு பிடிச்சாக்களுக்காக நான் செய்கிறேன், இதை செய்கிறதால பிரயோசனம் இருக்குது, இதை செய்கிறதால மற்றாக்களுக்கு ஹெல்ப் இருக்குது, இதை செய்கிறதால என்னை சுற்றி இருக்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் சரி மற்றவங்களுக்கும் சரி சந்தோஷமாக இருக்குது என்று நாங்கள் பிடிச்சி செய்யக்கல அது உண்மைக்கு பிரயோசனமாக இருக்கும். ஏனெண்டா நான் என்னென்று அதை பார்த்தேன்னு சொல்லி சொன்னால், நான் ஸ்கூல் லைஃப்பில் வந்து எங்களுக்கு ஏஎலுக்கு வந்த அப்புறம் தான் நாங்கள் ஒரு கிளப் இந்த கமிட்டி அப்படியான ஒரு பொறுப்புக்கு போயிடும். அதுக்கு முன்னம் போக இயலாது. அப்படி நான் ஏஎலுக்கு வந்த பிறகு அட்வான்ஸ் லெவலுக்கு வந்த பிறகு நான் செஞ்ச ஒரு நல்ல விஷயம் என்று சொல்லி சொன்னால், இந்த ரெண்டு கிளப்லேயும் நான் கமிட்டியில் இருந்தது. அது எனக்கு உண்மைக்கு பல இடத்துல ஹெல்ப் பண்ணுமென்றது எனக்கு முதலும் தெரியும், ஹெல்ப் பண்ணி இருக்குதுன்றது எனக்கு இப்போவும் புரியுது. ஸோ எனக்கு அது பிரியோசனம்ன்றது தான் நான் நினைக்கல. எனக்கு அது ஒரு இடத்துலையும் பேரமாக இருக்கையில், ப்ளஸ் அந்த டியூட்டிஸை நான் தேவைக்கு அதிகமாகவும் செய்ய போகலை. எனக்கு தேவையான அளவுக்கு செஞ்சேன், திருப்தியான அளவுக்கு செஞ்சேன். அது எனக்கு படிப்பில் பெருசாக பிரச்சனை கொடுக்கல. ஏனெண்டா அது அந்த டைமுக்கு இல்லை, அந்த டைமுக்கு வெளியில் எனக்கு படிக்கிற நேரம் நான் படிப்பேன், அது எனக்கு குழப்பையில் பெருசு.
சரி, அடுத்து வரக்கூடிய உங்களுடைய இலட்சிய பயணம், இந்த துறைக்குள்ளே வரணுமென்ற யோசனை இருந்திருக்கிறது. எந்த துறைக்குள்ளே போக போகிறீங்க, எப்படி இருக்க போகிறீங்க, என்ன மாதிரியான உங்களுடைய எதிர்காலம் பெற்றிருக்கக்கூடிய சிந்தனை இப்போது இருக்கிறது?
அது வந்து இப்போதைக்கு எங்களுக்கு வந்து கொழும்பு மெடிசின் கிடச்சிருக்குது. கொழும்பு மெடிசனுக்கு போக கிடைச்சது ஒரு பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம். கொழும்பு மெடிசின் போக கிடைக்கிறது ஐலண்டில் கொஞ்சம் பேருக்கு தான் கிடைக்கும். அதுக்கு கிடைச்சதே ஒரு பெரிய சந்தோஷமான விஷயம். ஸோ அங்கே போகிறதுக்கும் ஏற்ப தேவையான ப்ரிப்பரேஷன்ஸ் இருக்குது, அதுகளை நாங்கள் செய்வோம். அங்கே போய் நீட்டாக படிக்கணும். எங்களை என்னென்னா எங்களோட சார் சொன்னது எப்போ ஞாபகத்தில் இருக்குது, நாங்கள் மெட்ராக்களோட வரி பணத்தில் படித்து கொண்டிருக்கோம். ஸோ அதுக்கு பிரயோசனமாக நாங்கள் வேலை செய்யணும், அதுக்கேற்ற மாதிரி நாங்கள் படிக்கணும். ஸோ அதுகளை யோசிக்கலே எங்களுக்கு படிக்கிறதுக்கு ஒரு ஊக்கமாக இருக்கும். ஸோ அப்படி படித்து ஒரு நல்ல நிலைமைக்கு வந்து எனக்கு இன்ஸ்பயரிங்காக இருந்த டாக்டர்ஸ் இருக்கணும். உதாரணத்துக்கு எனக்கு அட்வான்ஸ் லெவல் படிக்கிற நேரம் எனக்கு இயலாமல் போன நேரம் எல்லாம் நான் எங்களோட வீட்டுக்கு பக்கத்தில் இருந்த ஒரு டாக்டர்கிட்ட போனேன். அந்த கிளினிக்கு நான் போயிருக்க அந்த டாக்டர் எங்களோட நோமலை கதைப்பார், ஆசையாக கதைப்பார். அவர் கதைக்கிறதே எங்களுக்கு ஓகேயாக இருக்கும். அந்த கதைக்கிறதே எங்களுக்கு ஒரு ஹீலிங் மாதிரி தான் இருக்கும். ஸோ அப்படி இருந்த ஒரு டாக்டரை பார்த்து இன்ஸ்பயர் ஆகியிருக்கிறோம். ஸோ அதே மாதிரி ஒரு நிலைமைக்கு வரணுமென்றது எங்களுக்கு ஆசையாக இருக்குது. அப்படி ஒரு நல்ல ஒரு நிலைமையில் சமுதாயத்துக்கு மதிப்புமிக்க ஒரு பிரஜையாக வாரதுக்கும் சமுதாயத்துக்கு பிரயோஜனமான ஒரு வைத்திய நிபுணராக வாரதுக்கும் விருப்பமாக இருக்கும். அப்படி வாரதுக்கு நான் ஆசைப்படுறேன்.
சரி, நீங்கள் பிரச்சனை இல்லை சொல்லலாம். நீங்கள் ரெண்டு பேர் நல்ல விஷயம் சார்ந்து வச்சுருங்க. ஒரு வந்து ஒரு ஆசிரியர் வந்து எப்படி சிந்தனை விதைக்க முடியுமோ அதை விதைச்சிருக்கிறார். என்னத்தில் எங்களுக்கு வருமானம் வருதுன்றதை வந்து அவர் சொல்லிக்கிறார். மற்ற அந்த வைத்தியர் ரெண்டு பேருமே நல்ல வேலை தான் செய்யுங்க. பேர் சொல்லாமல் தவிர்க்கிறதுன்ற அவ்வளோ பொருத்தம் இல்லைன்னு நினைக்கிறேன். ஒரு மணி நேரம் ரெண்டு பேர் பேரையும் சொல்லுங்கள்.
அந்த டாக்டர் வந்து எங்களோட ஸ்கூல், எங்களோட வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கிற வந்து டாக்டர் கே மகேந்திரன் ஒருத்தர். ஸ்கூலில் வந்து அவர் வந்து எங்களுக்கு ஃபிசிக்ஸ் படிப்பிச்ச சார் ஸ்ரீமதன் சார் உண்டு. அவர் ரெண்டு பேர்.
ரெண்டு பேருமே கட்டாயம் சந்தோஷப்படுங்க. நான் சொல்லிக்கக்கூடிய ஏதோ ஒரு விஷயம் அவர் ஒருத்தனுக்காவது அது பிரயோசனப்பட்டிருக்கின்றதுல வந்து அவருடைய வெற்றி இருக்குது. உண்மையில நீங்கள் உங்களுடைய இலக்குகள், உங்களுடைய எதிர்காலம் பெற்றக்கூடிய அந்த விஷயமெல்லாம் வெற்றி பெறணும் அப்படின்னு வாழ்த்துக்களை சொல்லலாம்.